போகி திருநாள் என்பது தமிழர் கலாச்சாரத்தில் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். பொதுவாக தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கும் முன்தினம், அதாவது தைப்பொங்கலுக்கு முந்தைய நாள் போகி என அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் பழையவற்றை கழித்து புதிய வாழ்வை வரவேற்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் பல அழகான வழக்கங்களும் செய்யப்படுகிறது. போகியின் முக்கிய பொருள் பழையதை போக்கு, புதியதை ஏற்று என்பது தான். வாழ்க்கையில் தேவை இல்லாத பழைய மனக்கசப்புகள், கவலைகள், துயரங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு புத்துணர்ச்சியுடன் புதிய ஆண்டை தொடங்குவதே இந்த பண்டிகையின் அர்த்தம். அன்று அதிகாலையே எழுந்து வீட்டை சுத்தம் செய்வது முதலில் செய்ய வேண்டிய செயலாகும். வீடு முழுவதும் தூசி, குப்பைகள், தேவையற்ற பொருள்கள் ஆகியவற்றை நீக்கி சுத்தமாக்க வேண்டும். பழைய உடைகள், பழுதுபட்ட பொருட்கள் போன்றவை சிலர் பாரம்பரியமாக தீபந்தத்தில் போட்டு எரிப்பது உண்டு. இது பழைய துயரங்களையும் கஷ்டங்களையும் எரித்துவிடும் சின்னமாக கருதப்படுகிறது. ஆனால் இன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தீ வைப்பதை தவிர்த்து, அவற்றை சுத்தமாக அகற்றுவது நல்லது. வீட்டை அலங்கரித்தலும் ஒரு முக்கியமான ஒன்று. வாசலில் அழகான கோலம் போட்டு, மஞ்சள் கம்பும் மாமரம் இலைகளும் கட்டி வீட்டை விழாக்கோலம் போல் மாறுவது வழக்கம். இதனால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் வரும் என்பர். போகி நாளில் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து உற்சாகமாக இருக்க வேண்டும். காலையில் குளித்து புதிய உடை அணிவது நன்மை தரும் வழக்கமாக கருதப்படுகிறது. பிள்ளைகள், இளையவர்கள், மூத்தவர்கள் அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுவது குடும்ப ஒற்றுமையையும் அன்பையும் அதிகரிக்கிறது. போகி என்றாலே மழை ஆசீர்வாதமும் நன்றியும் கூட. விவசாயிகளுக்கு இது மிகவும் முக்கியமான நாள். வளமான மழைக்காக, நல்ல விளைச்சலுக்காக இயற்கையை நினைத்து நன்றி கூறும் நாளாகவும் இது கருதப்படுகிறது. சில இடங்களில் மக்கள் போகி பண்டல் வைத்து பாடல்கள் பாடி மகிழ்வது வழக்கம். அன்றைய உணவும் ஒரு சிறப்பு. பொதுவாக எளிய ஆனால் சத்தான உணவுகள் சமைத்து குடும்பத்தினருடன் சேர்ந்து சாப்பிடுவார்கள். சிலர் பொங்கலையும் இனிப்புகளையும் தயார் செய்வார்கள். இதனால் வீட்டில் உற்சாகமும் பண்டிகை மகிழ்ச்சியும் திகழ்கிறது. முக்கியமாக போகி என்பது விழாவின் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு நல்ல வாழ்க்கை தத்துவம். நம்மை துன்பப்படுத்திய எண்ணங்களை எரித்து, நல்ல எண்ணங்களை ஏற்று, நம்பிக்கையுடன் நாளை தொடங்கும் புரிதலை இந்த பண்டிகை கொடுக்கிறது. புதிய சிந்தனை, புதிய தொடக்கம் மற்றும் சந்தோஷமான எதிர்காலத்துக்கான அடையாளமாக போகி திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதனால் போகி நாளன்று வீட்டைச் சுத்தம் செய்து, குடும்பத்துடன் நேரம் செலவிட்டு, நல்ல எண்ணம் கொண்டு மகிழ்ச்சியுடன் நாளை கொண்டாடுவது தான் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான செயலாகும். இலோகெ போகியை விழாக்கோலமாக கொண்டாடினால், புதிய ஆண்டை நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் வரவேற்கலாம்.